நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் யாரையும் துன்புறுத்தும் நோக்கிலும் கிடையாது.
ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
அடியே சரசு, நீயா? நீதான் கன்னி நாகமா?
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
இடுப்புல ஒரு கூத்து, மடிப்புல ஒரு கூத்து, மனசுல தெரு கூத்து, உன்னை பார்த்து.
அந்த அக்காவை பார்த்தது போதும், பின்னாடி இருக்கிற பொடுசுங்களை பாருங்க.
அம்மாடி, காம பார்வையாளர்.
அதுங்களுக்கு என்ன தெரியுதுன்னு அதுங்க வீடியோ எடுக்குதுங்க.
ஒரு கூத்து, மடிப்புல ஒரு கூத்து, மனசுல.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக எந்த லெவலுக்குனாலையும் இறங்கி சம்பவம் பண்ணக்கூடிய அக்காக்களை தான் இன்னைக்கு வீடியோ நம்ம ட்ரோல் பண்ணி பார்க்க போறோம்.
சந்திர சூரியர் எழுகையிலே
யாருக்காக?
இதெல்லாம்
யாருக்காக?
இன்ஸ்டாகிராம் லைக்ஸ்க்காக
உன்முக ஜாடைகள் தெரிகிறது பூமியில் இரவு வருகையிலே.
மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணும்னா நான் கூட நிக்கிறதுக்கு தயாரா.
ஸோ வழக்கம் போல இந்த வீடியோவும் ரொம்பவே காமெடியாகவும் ஃபன்னாகவும் தான் இருக்க போகுது. அதனால நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். சரி, உங்க கவலையெல்லாம் கொஞ்ச நேரம் ஓரங்கிட்ட வச்சுட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஷார்ப்பா இருக்கு. அங்கிளுக்கு பேக் பெருசா இருக்கு. குத்தி.
எக்கோ, உங்க திருமுகத்தை இப்படி கொஞ்சம் திருப்புங்கோ, எங்க மக்களுக்கு காட்டுங்கோ, அப்படியே செருப்படியும் கேட்டு வாங்கிக்கோங்கோ.
கொஞ்சம் ரொம்ப ஓப்பனா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்களா
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன் ஊர் பக்கமே வரக்கூடாது.
பொதுவாக ஒரு பழமொழி இருக்க மக்களே, ஒன்று இழந்தாதான் இன்னொன்று கிடைக்கும் அப்படின்வாங்க. அதை இப்போ இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு.
இவங்க எல்லாம் அதை இழந்ததால தான் இவங்களுக்கு ஒரு லைக் கிடைக்குது.
மைனர் போல வாசியடா.
இப்போ இன்ஸ்டாகிராம்லேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க இவங்க தான். இவங்கள இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் ballon akka அப்படின்னு கூப்பிடுவாங்க.
லைட்டா காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா அப்படின்னா போறான்னு அர்த்தம்டா.
எதனால இவங்களுக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. அவங்களுக்காக ஒரு சின்ன கிளிப்.
பலூன் எதா வச்சு இருக்கியா?
ஐயோ
மொழுக்கட்டின்னு இருக்கு சார்.
உன்னை முதுகு தொலைச்சு போன தொலைச்சு, இதான் லாஸ்ட் ஃபர்ஸ்ட் உனக்கு.
சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். வெறும் பலூனை மட்டுமே வச்சு இவங்க 8 லட்சத்துக்கும் மேலே ஃபாலோவர்ஸை சேர்த்துருக்காங்க.
எங்க இருக்கீங்க அத்தா?
அந்த நல்ல காரியத்தை பண்ணவன் நீதானா?
இதுலயும் அவங்க போடக்கூடிய சில வீடியோக்களையும் போட்டோஸையும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஷால் மட்டுமே போட்டு வேணா வீடியோ போடுற, ஷால்லாம் போட மாட்டேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கணும்னா குறைஞ்சபட்ச கட்டணமான 399 ரூபாய் கட்டணத்தை அவங்க பிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ரீசெண்டா ட்ரெண்டா ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க இன்ஸ்டா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு 399 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க.
399 ரூபா கொடுத்து இதை போய் எவன்டா பார்ப்பான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
399 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. சரியா? இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 7000க்கு மேல பீப்புள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும்னு பார்த்தா கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேல வரும்.
நீ ஒன்னும் கவலைப்படாத வீரா, யாரு என்ன வேணா சொல்லி போட்டோம், நீ கவலைப்படாத.
எப்படி பலூனை வச்சு ஃபேமஸ் ஆனது மட்டும் இல்லாம இவங்களால மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் 3 லட்சம் ரூபா சம்பாதிக்க முடியும்.
இந்த நாடு எங்கேயா போகுது?
எல்லாம் அங்கதான் சார் போயிட்டு இருக்குது.
இந்த ஐடி நேம் என்ன? அரோரா சின்க்ளேர். அரோரா சின்க்ளேரா? சப்ஸ்கிரிப்ஷன் போட போற தப்பி தவற கூட அந்த பக்கம் போக மாட்டேன். நான் ஐ அம் ஜென்டில்மேன்.
இப்படி ballon akka சம்பாதிக்கிறத பார்த்து இவங்களுக்கு போட்டியா ஒருத்தங்க இறங்கியிருக்காங்க.
ஒட்டிக்கொள்ள வாடா உள்ள.
சரி, இவங்களுக்கு எப்படி பீரோ அக்கான்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்துருவோமா?
பயங்கர பெருசா இருக்கு. உள்ள கட்டிலு, பீரோ, துணி எதுவும் வச்சிருப்பாங்களோ? ஏன் ப்ரோ உங்களுக்கு இவ்வளோ பெரிய டவுட்டு? சவுண்ட் கேக்குதா?
என்னமா கீழே சத்தம்? பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
டவுட்டு. சவுண்ட் கேக்குதா?
நைஸ். Thanks.
கட்டில், பீரோ, துணி இதெல்லாம் எதுவும் இல்ல. Original, original, original.
போடுங்க.
மரியாதையா இருந்துக்க.
இப்படியெல்லாம் ஃபேமஸ் ஆகி நீங்களாம் என்ன பண்ண போறீங்க? மக்களை ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் பணம் சம்பாதிப்பீங்க.
இந்த ரூபாய் தான் அலையறேன். Thank you.
நண்பர்களே.
அடே எடிட்டர், இது அக்கா இல்லடா ஆயா. இந்த கருமத்தை ஏன்டா எங்க கொண்டு வந்த?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஓகே, I am.
Aarthi என்ன மாசம் ஆகிட்டா?
ஏன் இப்படி?
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிட்டாடா?
கார்த்திக்கு எனக்கும் பாப்பா பிறக்குமா இல்ல தம்பி பிறக்குமான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
உன் கொஞ்சம் பிடிச்சு நீ தானே உனக்கு போற.
நீ ஒரு காட்டு பண்ணி, உங்க வீட்டுக்காரன் ஒரு காட்டு எருமை, உங்க ரெண்டு பேத்துக்கும் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு கேக்குறீங்களா?
பாப்பா பிறக்குமா இல்ல தம்பி பிறக்குமா?
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல, பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
சார் வரே இவரு தெரியல,
உங்களை தெரியலையா? சின்ன பசங்களுக்கு தெரியாது, ஆனா லெஜண்ட்ஸுக்கு நல்லாவே தெரியுமே.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டேன்னு அப்புறம் இங்க
இவங்களும் ballon akka மாதிரி தான் ஃபேமஸ் ஆகுனாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ சாமி,
ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
என் பின்னாடி எல்லாம் சுத்துவ.
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
அப்ப நீ?
நான் மங்கி சங்கி.
நான் ஒருத்தர் லவ் பண்றேன்னு சொன்னா அவனா அடிப்ப, பாக்குறப்ப எல்லாம் பல பலா காட்டி சிரிப்ப.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
இவ்வளவு பண்ணிட்டு இப்ப என்ன சிஸ்டர் இந்தியா?
நீங்க இப்படி டேட்டு தெர்ற அளவுக்கு ட்ரெஸ் போட்டா ஏதோ அவனா இருக்கிறதால சிஸ்டர்னு சொன்னா, மத்த யாராச்சும் இருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க?
தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது.
கடல் தண்ணி பக்கத்துல இருந்தாலும் தாகத்துக்கு உதவாது.
உன்னை நான் தாங்குவேன்.
இந்த பாட்டி நாலடி நடந்து போனாலே கால் வலி தாங்க முடியலடா பேராண்டி அப்படின்னு சொல்லும். இப்படி இருக்கும்போது அவன் தலைமுடி உதிர்வதை தாங்க முடியலன்னு சொல்றீங்க.
உதிர்வதை கூட தாங்க முடியாது.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.